தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். பங்களாதேஷ் கலவரம் சமீப நாட்களாகவே பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரும் போராட்டம் கலவரமாக மாறி அந்த நாட்டையே உலுக்கிருக்குன்னு தான் சொல்லணும். 1971ஆம் ஆண்டு அப்போது வரைக்கும் ஈஸ்ட் பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பங்களாதேஷ் பாகிஸ்தான் ஆர்மிட்டிருந்து சுதந்திரம் வாங்கி இந்தியாவோட உதவியோட சுதந்திரமாகி பங்களாதேஷ் தனி ஒரு நாடாக உருவாகுது. 1971 இந்த ஒரு சுதந்திரத்திற்கான போரை யார் லீட் பண்றாங்க அப்படின்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படின்றவர் தான் அந்த போரை வழிநடத்தி பங்களாதேஷுக்கு சுதந்திரம் வாங்கி தராரு. இவர் தான் பங்களாதேஷோட முதல் பிரதமராகவும் வராரு. இவர் பிரதமராக வந்த உடனே 1972ஆம் ஆண்டு ஒரு கோட்டா கொண்டு வராரு. அதாவது கவர்மெண்ட் ஜாப்ஸில் ஒரு இடஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடஒதுக்கீடு சிஸ்டத்தை வந்து பங்களாதேஷுக்கு கொண்டு வராரு. இவரோட கொள்கைப்படி பார்த்தீங்கன்னா இந்த போரில் சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ல 30% இடஒதுக்கீடு அப்பயே வழங்கப்படுது. பங்களாதேஷை பொறுத்தளவில் இப்போ நடைமுறை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கவர்மெண்ட் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் 56% ஃபுல்லாகவே கோட்டாஸ் தான் இருக்குது. மீதி 44% தான் மெரிட் பேஸில் வந்து வேலை வழங்கப்படுது. அந்த 56% 30% நாட்டிற்காக போரிட்ட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கும், 10% பெண்களுக்கும், இன்னொரு 10% வந்து இந்த பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிற்தங்கிய பகுதியில் வசிக்கிறவங்களுக்கும் 10% கொடுக்கப்படுது. இன்னொரு 5% யாரு கேட்டிங்கன்னா பூர்வக்குடி பங்களாதேஷ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு 5% கொடுக்கப்படுது. இன்னொரு 1% மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸில் 1% இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. இதை தவிர்த்து மீதி 44% வந்து மெரிட் பேஸில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டா சிஸ்டம் தான் இன்னைக்கு அந்த நாடு முழுக்க கலவரம் மூழ்றதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கு. இப்போ பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா இருக்காங்களே, இவங்க வந்து பங்களாதேஷோட முதல் பிரதமராக இருந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட மகள் தான் ஷேக் ஹசீனா. இந்த ஆண்டு ஜனவரியில் நடந்த தேர்தலில் இவங்க நான்காவது முறையா மீண்டும் பங்களாதேஷோட பிரதமராக வர்றாங்க. வந்த கொஞ்ச மாசத்திலேயே வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் இவங்க அரசை நோக்கி திரும்பி இருக்கு. இந்த போராட்டம் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த மாதம் தொடக்கத்துல தான் மாணவர்கள்லாம் ஒன்று கூடி இந்த கோட்டா பேஸ் சிஸ்டமே இருக்கக்கூடாது அப்படின்ற ரீதியில ஒரு பெரிய குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட கோரிக்கை என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மூன்றாவது தலைமுறைகள்லாம் எதுக்கு மறுபடியும் கவர்மெண்ட் ஜாப்ஸ் இப்போ வேணும்? ஏன்னா ஏற்கனவே நாட்டில் வந்து அதிகமான வேலைவாய்ப்பின்மை அதிகமாக போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கு தொடர்ந்து அவங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ஸில் கோட்டா வந்து கொடுக்கறது ஒரு பெரிய அநீதி தான். இந்த கோட்டா சிஸ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு மாணவர்கள்லாம் குரல் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த குரல் வந்து நாடு முழுக்க பரவ ஆரம்பிக்குது. இந்த போராட்டத்திற்கான தொடக்கமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹைகோர்ட்டோட தீர்ப்பு தான். அதாவது இந்த கோட்டா பேஸ்ட் எல்லாமே 2018லேயே ஷேக் ஹசீனா அரசாங்கம் வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. இந்த 2018ஆம் ஆண்டே பல போராட்டங்கள்லாம் நடந்தது இதுக்கு எதிராக. அதை தொடர்ந்து அந்த அரசாங்கம் 2018ஆம் ஆண்டே இந்த கோட்டா சிஸ்டம் நிறுத்தி வச்சுட்டாங்க. மீண்டும் இந்த கோட்டா சிஸ்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஒரு ஹைகோர்ட் வந்து சமீபத்தில் தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இந்த தீர்ப்போட எதிரொலியாக தான் இப்போ பல்வேறு மாணவர்கள் சங்கங்களாகட்டும் பல்வேறு மாணவர்கள் அமைப்புகள்லாம் சேர்ந்து இந்த கோட்டா சிஸ்டம் இனிமேல் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிரொலியை எழுப்பி நாடளவில் இந்த போராட்டம்ன்றது வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதற்கான மையப்புள்ளியாக இருந்ததே டாக்கால இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் தான். அந்த கேம்பஸில் மாணவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோட்டா சிஸ்டம் எதிர்க்கணும்னு சொல்லிட்டு எழுப்பின கோஷங்கள் தான் இப்போ நாடளவில் பரவி இருக்கு. இந்த கோட்டா சிஸ்டத்தை எதிர்த்து நிற்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கோட்டா சிஸ்டமே வந்து ஷேக் ஹசீனாவுக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக தான் இந்த கோட்டா சிஸ்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டா சிஸ்டமே ஒரு பெரிய பாகுபாடாக தான் இருக்கு. அதனாலேயே வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கோட்டா சிஸ்டத்தை ரத்து பண்ணிட்டு எல்லாமே மெரிட் பேஸ்டில் தான் கவர்மெண்ட் வேலைவாய்ப்புகள்லாம் வழங்கப்படணும்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கோஷத்தோட இந்த போராட்டம்லாம் எழுப்புறாங்க. இந்த போராட்டம் நாளடைவில் நாடு தழுவிய ஒரு கலவரமாக மாறுது. அந்த கலவரத்திலே பல்வேறு வன்முறைகள்லாம் வெடிக்குது. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போராட்டத்தால் ஒரு 6 பேர் இறந்துருக்கிறதா அஃபிஷியலான தகவல் வருது. டாக்காலே ஆகட்டும், ப்ளஸ் வந்து இன்னொரு பெரிய நகரமாக இருக்கக்கூடிய சிட்டாங்காலே ஆகட்டும், இந்த மாதிரி நகரங்கள்லாம் அந்த போராட்டம் வந்து தொடர்ந்து பரவுறதால அங்கே இருக்கக்கூடிய இந்த பங்களாதேஷ் கார்ட் அப்புறம் வந்து லோக்கல் போலீஸ் எல்லாமே சேர்ந்து இந்த போராட்டக்காரங்களை ஒடுக்கிறதுக்காக ஒரு தீவிரமாக ஒரு எஃபோர்ட்லாம் போட்டு ஒடுக்கிட்டு இருக்காங்க. டியர் கேஸ் பயன்படுத்துறது, அப்புறம் வந்து அவங்க மீது தண்ணீர் பீச்சி அடிக்கிறது, இந்த மாதிரி பல வழிமுறைகளில் போராட்டம் வந்து ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த போராட்டத்திலேயே பெரிய வன்முறை எழுந்திருக்கு. ஒரு பக்கம் இந்த மாதிரி போலீஸ்லாம் வந்து போராட்டத்தை ஒடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஷேக் ஹசீனாவோட கட்சியாக இருக்கக்கூடிய அவாமி லீக் பார்ட்டி, அந்த கட்சியோட இளைஞரணி அமைப்பினரும் இந்த போராட்டத்தில் கலந்து அரசாங்கத்திற்கு ஆதரவா யாரெல்லாம் அரசாங்கத்துக்கு அகேன்ஸ்டா போராட்டம் பண்றாங்களோ அவங்களையும் வந்து தாக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் வந்து அவாமி லீக் கட்சியோட மாணவர் அமைப்பினர், இன்னொரு பக்கம் பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து வீதியில வந்து இரண்டு தரப்பினரும் ஒரு பெரிய போராட்டம் பண்ணும்போது நாடே ஒரு பெரிய சட்டவுனை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல்ஸ் அப்புறம் எமர்ஜென்சி சர்வீசஸ் மட்டும் தான் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. மீதி கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தோட எதிரொலியா அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாத்தையும் உடனே க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்தரா நோட்டீஸ் வர வரைக்கும் எதையும் திறக்க வேண்டாம் அப்படின்ற ரீதியில ஒரு பெரிய உத்தரவும் போயிருக்கு. இந்த போராட்டம் வந்து ஷேக் ஹசீனாக்கு ஒரு பெரிய சோதனைன்னு தான் சொல்லணும். ஏன்னா 4வது முறையா தொடர்ந்து பிரதமராக இந்த ஜனவரியில் வந்தாங்க இல்லையா, இவங்க ஆட்சிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சோதனைன்னு தான் அந்த போராட்டத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த போராட்டத்தை அவங்க எப்படி எதிர்கொள்றாங்க, எப்படி மாணவர்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்க அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ பங்களாதேஷ் முழுவதுமா பெரிய போராட்டம் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த போராட்டத்தை தொடர்ந்து கடையடைப்புகள் சட்டவுனால் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல பங்களாதேஷோட எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி அப்படின்ற கட்சி வந்து மாணவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சட்டவுனை வந்து நம்ம எப்படியாச்சும் வெற்றிகரமா மாத்திரணும் அப்படின்ற ரீதியில மாணவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் போராடிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுமே என்ன சொல்றாங்கன்னா, ஷேக் ஹசீனாவோட கட்சி இருக்கு இல்லையா, அவாமி லீக் பார்ட்டி, அந்த கட்சியோட இளைஞர் அமைப்பினர் தான் எங்களோட அமைதியான போராட்டத்தை கெடுக்க பாக்குறாங்க, அவங்க தான் எங்களை தொடர்ந்து அட்டாக் பண்றாங்கன்ற ரீதியில ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாமே நடந்துட்டு இருக்க சமயத்துல ஷேக் ஹசீனா இந்த திட்டத்திற்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1971ஆம் ஆண்டு நம்ம நாட்டோட சுதந்திரத்திற்காக போராடின ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு நம்ம வந்து அதிக மதிப்பு கொடுக்கணும், அவங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அரசு வேலைகளை முன்னுரிமை கொடுக்கணுன்ற ரீதியில அவங்க ஒரு கருத்து தெரிவிச்சாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அவங்க கருத்து எந்த அளவுக்கு எடுபட்டுச்சுன்னு தெரியல இந்த போராட்ட காலத்துல. ஏன்னா தொடர்ந்துமே வந்து இதுக்கான எதிர்குரல்கள், இதற்கான ஒரு பெரிய குமுறல்கள்லாம் தொடர்ந்து போராட்ட களத்தில் எதிர்கொள்ளிச்சு தான் இருந்தது. இந்த போராட்டத்தோட நீட்சியாக தான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வரைக்கும் 6 பேர் இறந்துருக்கிறாங்க, 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்திருக்காங்க. இந்த போராட்டம் பண்ற மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 6 பேர் உடம்பை தூக்கிட்டு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த 6 பேரோட போராட்டம் வீண் போகாது, நாங்க தொடர்ந்து போராடுவோம், இந்த கோட்டா சிஸ்டம் முற்றிலுமா ஒழிக்கப்படணும் அப்படின்ற கோஷத்தை முன் வச்சு தொடர்ந்து போராட போறதா அவங்க வந்து அறைகோவல் விடுத்திருக்காங்க. இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல மிகப்பெரிய போராட்டம், அதை தொடர்ந்து எழுந்த கலவரம், இதெல்லாமே உலக அளவுல ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்கு. இந்த 6 பேர் இறந்ததுக்கு அப்புறம் ஷேக் ஹசீனா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த 6 பேர் இறப்புல ஜுடிஷியல் கமிட்டியை ஃபார்ம் பண்ணி தீவிர விசாரணை பண்ணப்படும் சொல்லிட்டு ஒரு உறுதி கொடுத்திருக்காங்க. இந்த 6 பேரோட உடல்கள்லையும் குண்டு பாய்ந்த காயங்கள் இருக்கிறதா அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் சொல்றாங்க. இதை தொடர்ந்து உலக நாடுகள் இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐநா சபையோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆண்டோனியோ குட்டாரஸ் அப்படின்றவர் பங்களாதேஷ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க நாட்டுல போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, அவங்கள வந்து வன்முறை மூலமா ஒடுக்காதீங்க அப்படின்ற ரீதியில ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரீசெண்டா பங்களாதேஷ் ஹைகோர்ட் வந்து இந்த கோட்டா சிஸ்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, இந்த தீர்ப்பை பங்களாதேஷோட சுப்ரீம் கோர்ட் இந்த மாசம் தொடக்கத்திலேயே நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த கோட்டா சிஸ்டம்லாம் அடுத்த 4 வாரங்களுக்கு தற்காலிகமா சஸ்பெண்ட் செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்து அந்த நாட்டோட தலைமை நீதிபதியே மாணவர்கள் வந்து மீண்டும் வகுப்பறைகளுக்கு திரும்பணும் அப்படின்ற ரீதியில பெரிய கோரிக்கை வச்சாரு. இருந்தாலுமே தொடர்ந்து என்னதான் கோட்டா சிஸ்டம் இப்போதைக்கு தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாலுமே தொடர்ந்து அங்கே மாணவர்கள் இதற்கு அகைன்ஸ்டா போராட்டம் பண்றாங்க. இதை வந்து இப்பவே நீக்கணும், மெரிட் அடிப்படையில தான் கவர்மெண்ட்ல வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குரலை மாணவர்கள்லாம் தொடர்ந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1971ஆம் ஆண்டு நாடோட சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுக்கு 3 தலைமுறைகளை கடந்தும் எதுக்காக நீங்கள் வந்து 30% கோட்டா சிஸ்டம் இன்னும் வச்சுட்டு இருக்கீங்க, எதுக்காக முன்னாடி வச்சிருந்தீங்க, அந்த மாதிரி தொடர்ந்து பல கேள்விகள் எல்லாத்தையும் போராட்ட களத்தில் மாணவர்கள் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் போராடக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்கட்சியும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மாணவர் அமைப்பு இருப்பாங்க இல்லையா, அவங்களும் இவங்களுக்கு அகைன்ஸ்டா நின்று இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சு இவங்களும் பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலவரம் என்னதான் இந்த கோட்டா சிஸ்டம் சுப்ரீம் கோர்ட்டால தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாலும் இன்னுமே இந்த கலவரம் முடியாததுக்கு பல காரணங்கள் பங்களாதேஷ் சொல்றாங்க.
முக்கியமான காரணமே பங்களாதேஷில் நிலவக்கூடிய அன்எம்ப்ளாய்மெண்ட் கிரைசிஸ் தான். அதாவது கிட்டத்தட்ட 3.5 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறதா ஒரு தரவு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பிரைவேட் செக்டர், அதாவது தனியார் துறைகளில் வேலைவாய்ப்புகள் இருந்தாலுமே அதிகமான பங்களாதேசி மக்கள் தொடர்ந்து அரசு வேலையை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா அரசு வேலை வந்து அவங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்கும், ரெண்டாவது லாபகரமான வேலை, அதிகமாக நம்ம வந்து வருமானம் பார்க்கலான்ற ரீதியில் அதிகமான பங்களாதேசி மக்கள் வந்து அரசாங்க வேலைக்கு தான் விரும்புகிறதா தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் வருட வருடம் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட பங்களாதேஷ் மக்கள் வந்து இந்த அரசாங்க வேலையை நோக்கி அப்ளை பண்றதா ஒரு தரவு சொல்லுது. இப்போ அந்த போராட்டத்தோட காரணம் என்னதான் அந்த கோட்டா சிஸ்டம்க்கு அகைன்ஸ்டா இருந்தாலும் இன்னும் பல்வேறு காரணங்களும் சொல்லப்படுது. ஏன்னா அந்த இவங்க ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து 4வது முறையா பங்களாதேஷ்ல பிரதமராக இருக்காங்க. இவங்க ஆட்சியில் நடைபெறக்கூடிய ஹை ப்ரொஃபைல் கரப்ஷன்ஸ், அதாவது மிக பெரும் ஊழல்கள், அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆட்சியில் மக்கள் சந்திச்ச ஏமாற்றங்கள், அதிருப்திகள், இது எல்லாமே சேர்ந்து தான் ஒன்றா இப்போ வந்து பெரிய போராட்டமாக பங்களாதேஷில் மாறி இருக்கு. எல்லாமே வந்து இந்த ஆட்சிக்கு அகைன்ஸ்டாக திரும்பி இருக்கு. இந்த ஜனவரியில தான் ஷேக் ஹசீனா 4வது முறையாக PM வந்தாங்க. வந்த ஒரு சில மாசத்துல இப்படி ஒரு மிகப்பெரிய சோதனையை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதை அவங்க எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்றாங்க? பங்களாதேஷ் மக்கள் போராட்ட களத்தில் வெற்றி அடைகிறாங்களா, இல்லை ஷேக் ஹசீனா இந்த போராட்டத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வர போறாங்கன்றதை நான் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.